ஏங்க கூமாப்பட்டிங்கன்னு மட்டும் தயவு செய்து சொல்லிடாதீங்க. ஏன்னா நான் கோவில்பட்டி. உங்க வீட்டுக்காரர் எப்படி கூப்பிடுவீங்க? மாமா மாமா எங்க வாடா வாடாவா? சரி பரவாயில்ல, அது ஒரு ஃப்ளோல வரும். ஆனா மாமா அப்படின்னா பாசம், அத்தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க நீங்க எல்லாத்தையும் அத்துட்டு போறதுனால அத்தான் நீங்க சொல்றீங்க. அப்படி கிடையாதுங்க. அத்தான்னா என்ன அர்த்தம் தெரியுமாங்க? ஒரு தமிழ் பேராசிரியரா இருந்துட்டு நீங்க சொல்றது வருத்தமா இருக்கு சார். தமிழில் உள்ள முதல் எழுத்து ஆனா, தமிழில் உள்ள கடைசி எழுத்து இன். உன்னை கரம் பிடித்த நாள் முதல் என்னுடைய முதலும் நீயே முடிவும் நீயேன்னு சொல்றது தாங்க ஒவ்வொரு பெண்ணும் வாய் நிறைய அத்தான் அத்தான் அத்தான்ட்டு கூப்பிடுறோம். என்ன சார்? சார்
ஏம்மா, நீங்க சொல்ற ஒரு பக்கம் நியாயம் மாதிரி தெரியுது.
அப்படி சொல்லுங்க சார்.
ஆனா என்னன்னா, ஒரு குறிப்பு என்ன சொல்லு, ஆராய்ச்சி குறிப்பு, மிக ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளோடும் இருப்பவர்கள் யாருன்னா ஆண்களை விட பெண்கள் தானா.
என்ன? ஏன்
நீண்ட ஆயுளும் இருக்கு, ஆரோக்கியம் இருக்கு. ஏன் பெண்களுக்கு மட்டும் அப்படின்னா, பெண்களுக்கு பொண்டாட்டி கிடையாது.
இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியலையா சார்? இது என்ன மர்ம ஜோக்கா இருக்கு ரொம்ப.
அதெல்லாம் சொல்றேன். ஏன்னா நம்ம ஏதாவது கோவத்துல ஒத்த வார்த்தை பேசிடுவோம். வீட்டுக்குள்ள வரும்போது கோவத்துல ஒத்த வார்த்தை, ஏய் முன்னாடி லூசு மாதிரி பேசிக்கிறேன், நானா லூசு, நீ லூசு, உங்க அப்பா லூசு, உங்க அம்மா லூசு, அதுலயே அவனுக்கு படக்கு பட்டு இதயம் துடிக்குதுல்ல. நாங்க வெறுமனே வந்தோம் பட்டிமன்றம் நடத்தணும் இருக்க மாட்டோம். குடும்ப நல்வாழ்வுக்கு சில டிப்ஸும் கொடுப்போம்.
நீங்க இப்ப பொண்டாட்டினாலே பிரச்சனைன்னு சொல்றீங்க. நான் உங்களை பார்த்து கேக்குறேன், அழகான பொண்டாட்டி கிடைச்சா அதிர்ஷ்டசாலியா, அறிவான பொண்டாட்டி கிடைச்சா அதிர்ஷ்டசாலியா?
இவர் என்ன சொல்றாருன்னா, பொண்டாட்டியே இல்லாதே அதிர்ஷ்டசாலின்றார். ஏன்னா
சார் கை தட்டிட்டு வீட்டுல போய் உங்க மனைவி கிட்ட தான் சாப்பாடு போடுமான்னு கேட்கணும். என்னங்க சார்? சார் வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் நாங்கெல்லாம் யார் தெரியுமா?
யாரு?
மாட் போன்றவர்கள்.
அப்ப நாங்க மானங்கிட்டு போனவர்களா? ஒன்று சார், ஒன்று ரெண்டு அவமானப்படுத்தலாம், தொடர்ச்சியாவா?
இல்ல சார், நாங்க வெடக்கோழி மாதிரி உங்க வீட்டுக்கு வர்றோங்க.
இந்த ஐயால ஈமு கோழி மாதிரி பாவம் அவர் வாட்டுக்க.
உண்மையிலேங்க என்ன பெண்கள் அதிகபட்சம் எதிர்பார்க்கிறோம் தெரியுமா? பெண்களுக்கு யார பிடிக்கும்னு ஆண்கள் நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாலே போதும், குடும்பத்துல சண்டையே வராது. எங்களுக்கு இன்னைக்கெல்லாம் பெண்கள் வந்து அஜித் மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு நாங்க எதிர்பார்க்கல. எங்களுக்கு அழகான ஆண்கள் வேண்டாம், தயவு செய்து மண்டபத்தை விட்டு கிளம்பி வெளியே போயிருங்க சார். அழகான ஆண்கள் வேண்டாம். பெண்களுக்கு யார பிடிக்கும் தெரியுமா? அழகான ஆண்களை பிடிக்காது, எங்களை அள வைக்காத ஆண்களைத்தான் பெண்களுக்கு மிக பிடிக்கும் அப்படின்ட்டு சொன்னா கரெக்ட் தானே சார்? ஒரு தங்கம் கொடுத்தா தான் ஆண்மகனா? நீங்க தங்கம் 10,000 ரூபாய் 50,000 ரூபாய் நகை நட்டு எடுத்து கொடுத்தா தான் குடும்பத்துல குதூகலம் பூத்து குலுங்கும்னு அவர் சொல்லியிருக்கிறார். அப்படி இல்லைங்க, தங்கம் கொடுத்தா தான் அவன் ஆண்மகனா? இல்லைங்க, கடைசி வரைக்கும் எங்களை தங்கம் மாதிரி பாத்துக்கிட்டா அவன் தான் சரியான ஆண்மகன். ஒரு குழந்தை குவா குவா குவா.
குழந்தை வாத்து குஞ்சு மாதிரியா கத்துச்சே. எங்க குழந்தை குவா குவான்னு பார்த்து அதுக்கு 4 பேர் கை தட்டுறாங்க.